உன் வாழ்க்கையின் முடிவு அவன் கையில் இருக்கிறது. இன்று மறுப்பு கூறும் அவனது பெற்றோர் நாளடைவில் மனம் மாறி வந்து ஒன்று சேர்வார்கள். உனது நிலை நன்றாக இருக்கும். எனவே அவன் உன் பெற்றோருடன் பேச தைரியமாக இருப்பதைப் போல அவன் பெற்றோரிடம் பேசவும் தைரியம் காட்டச் சொல். எதையும் தாங்கிக் கொண்டு உன்னை கைப்பிடிப்பேன் என்று உறுதி செய்யச் சொல். வாழ்விலும் தாழ்விலும் உனக்காக அவன் வாழ்வதாக உறுதிப்படுத்தும்படியான செயல்களை மேற்கொள்ளச் சொல். இப்படிப்பட்ட தெளிவு ஏற்பட்ட பிறகு அவனோடு வாழ்ந்தால் சிறப்பாக வாழலாம் என்ற உனது நம்பிக்கை வீண் போகாது. ஆனால் என் அப்பா வேண்டாம் என்கிறார், அம்மா வேண்டாம் என்கிறார் என்றெல்லாம் தொடர்ந்து கதை விடுவானேயானால் அவனை தூக்கி எறிந்துவிட்டு உன் வேலையை பார்த்து கொண்டு போ. ஏமாற்றங்கள் என்பது வாழ்வில் தவிர்க்க முடியாதவை. திருமணத்திற்கு முன்பு ஏமாறுவது விபத்து. நீயாக விட்டில் பூச்சி மாதிரி ஓடி போய் விழுந்துவிட்டால் அது மிகவும் ஆபத்து. ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டாம் என்பதற்காகவே நான் பல வழிகளில் தடுக்க பார்க்கிறேன். மகளே, என் வார்த்தைக்கு செவிகொடு. யோசிக்க நேரம் எடுத்துக்கொள். அவனுக்கு வாய்ப்பு கொடு. கண்டிப்பாக பேசு. அவன் வீட்டில் நீ பேசுவதாகச் சொல். என்ன பதில் வருகிறது என்பதை பொறுத்து முடிவு செய். நல்ல முடிவு வராமல் போனால் பெற்றோரின் முடிவை மீறி நடக்க முயற்சிக்காதே. ஓம் சாய்.